Om Namah Shivaya. Once again coming back with AMARNAATH ASTRO YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா, கேதுவோட செவ்வாய் சேர்ந்தால் என்ன மாதிரி பலன்கள். நம்ம ஏற்கனவே பார்த்திங்கன்னா இரு கிரகங்கள் இணைந்தால் என்ன மாதிரி பாசிட்டிவான பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பழைய பதிவுகளை பார்த்துருக்கோம். இது வரைக்கும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 20 பதிவுகள் இருக்குது. கேதுவோட மட்டும் இல்லை, சனியோட சேர்ந்த கிரகங்கள், இதை தவிர சூரியனோட சேர்ந்த கிரகங்கள், இந்த பதிவுகள்லாம் பழைய பதிவுகளை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி பாசிட்டிவான பலன்களை எடுக்கலாம், எப்படி பாசிட்டிவான பலன்களை சொல்லி நீங்கள் உங்களுடைய கிளைண்ட்ஸாக இருந்தாலும் சரி, தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கே நீங்களே பார்த்துக்கிட்டிங்கனாலும் எப்படி அடுத்த லெவலுக்கு நீங்கள் போயிட்டு சக்ஸஸ் ஆகலாம் அப்படின்றது தான் நம்ம AMARNAATH ASTRO வந்து பலன்கள் எப்படி எடுக்கிறதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். இந்த வரிசையில் இன்றைக்கி கேதுவோட செவ்வாய் கிரகம் சேர்ந்தால் எப்படி இருக்கும். இப்போ பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு கேது தசை நடக்கலாம், இல்லை செவ்வாய் தசை நடக்கலாம், சனி தசை நடக்கலாம், சனி வக்ரமாயி தசை கொடுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் இருந்ததுன்னா, இந்த மாதிரி எந்த தசையில் பிரச்சனை இருந்தாலும் உங்களால் பலன் எடுக்க முடியல, அதற்கு காரணம் என்னன்னு தெரியல, அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளிவரணும் அப்படின்னு தெரியல அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சிங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடத்தோட உங்களுடைய கேள்வி, உங்களுடைய பிரச்சனை என்னன்னு போட்டிங்கன்னா அதற்கான பதில் 24 மணி நேரத்துக்குள்ளே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு வழங்கப்படும். கமெண்ட் பாக்ஸ்லேயே நீங்கள் கேள்வியை பதிவிடலாம். இது ஒன்று. இது தவிர நீங்கள் ஜோதிடம் வந்து பலன் எடுக்கிற மாதிரி கற்றுக்கணும். உங்களுக்கு ஏற்கனவே பேசிக் நல்லா தெரிஞ்சிருக்கும், அதனால தான் நம்ம சேனலை நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. பலன் எடுக்கிறதுக்கு சில விஷயங்கள் இருக்குது. ஏன்னா பொது பலன்கள்ன்றது பொதுவான பலன்கள் தான். பலன் எடுக்கிறதுனா உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த நேரம், பிறந்த தேதி, இதை வச்சு தான் உங்களுடைய தசா, புத்தி, லக்னம், லக்னாதிபதி, நீங்கள் எந்த வயசில் இருக்கீங்க, இதுக்கேற்ற மாதிரி தான் பலன்கள் வந்து நீங்கள் எடுக்க முடியும். அதுதான் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குது. அதை நீங்கள் மற்ற பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் நீங்கள் பலன்கள் சொல்ல முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் ஜென்ரலாக ஒரு ப்ரிடிக்ஷன் சொன்னீங்கன்னா அது கண்டிப்பாக 90% தப்பாக தான் இருக்கும். அப்படி நீங்கள் ஒரு வேளை ஜோதிடம் கற்றுக்கணும்னு விரும்புனீங்கன்னா மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்போ உங்களுடைய பிறந்த தகவலோட கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு முதல்ல ஜோதிடம் வருமா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்களை ஜோதிட கிளாஸில் சேர்த்துக்கிட்டு வேணாமான்றதை உங்களுக்கு பதில் அளிக்கப்படும். சரிங்களா? இது ரெண்டாவது. இப்போ வந்து நம்ம பதிவுக்கு போகலாம். இன்றைக்கி பதிவுக்கு நம்ம சொன்ன மாதிரி கேதுவோட செவ்வாய் சேர்ந்து இருந்ததுன்னா எந்த வீட்டில் இருந்தாலும் எப்படி பலன் இருக்கும், ஒரு உதாரண ஜாதகத்தோடையே நம்ம பார்த்தா சிறப்பாக இருக்கும். கேதுன்றது பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி 1.5 வருஷத்துக்கு ஒரு முறை 18 months ஒன்ஸ் வந்து அவர் சேஞ்ச் ஆவார் ஒரு ராசிலேருந்து இன்னொரு ராசிக்கு. ஆனால் செவ்வாய் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 75 நாள் இல்லை 3 மாதம் ஒரு ராசியில் இருப்பார், இன்னொரு ராசிக்கு மாறிடுவார். இந்த இரண்டு கிரகங்களும் வந்து வெரி ஸ்ட்ராங்காக பலனை கொடுக்கும். பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, நெகட்டிவாக இருந்தாலும் சரி. பொதுவான பலன் என்ன சொல்லுதுன்னா, கேது வந்து பிரிக்கிற கிரகம், சுருக்கிற கிரகம். உங்களுக்கு வந்து நன்மைகளை வந்து கொடுத்துக்கிட்டு இருந்ததுன்னா முன்னாடி தசையில், கேது தசைக்கு முன்னாடி சுக்கிர தசையில் பெரிய அளவில் நன்மைகள் இருந்ததுன்னா, கேது தசைக்கு முன்னாடி சுக்கிர தசையில், கேது தசைக்கு முன்னாடி புதன் தசையில் நிறைய பலன்கள் நிறைய நன்மைகள் இருந்ததுன்னா கேது தசை வரும்போது அது குறைக்கும். இது ஒரு பொது பலன். இதை தவிர பார்த்தீங்கன்னா கேது வந்து பொதுவாக கேது இல்லை ராகு கூட அப்படி தான் வீட்டோட அதிபதி மாதிரி வேலை செய்வார். ஆனாலும் அவர் பெரும்பாலும் தீமையான பலன்களை கொடுப்பார் அப்படின்றதுலாம் பொது கருத்து. செவ்வாயும் பார்த்தீங்கன்னா மங்களக்காரகன் அப்படின்னு அழைக்கப்பட்டாலும் செவ்வாய் வந்து சகோதரருக்கு பிரச்சனை கொடுப்பார். ஒருவேளை நல்லா இருந்ததுன்னா நல்ல விதமான பலன்கள் கொடுப்பாருன்றது ஒரு பொது கருத்து. இப்போ ரெண்டு கிரகங்களும் சேர்ந்தால் பொது கருத்தில் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஆனால் வந்து உண்மையிலேயே ஜாதகருக்கு எப்படி பாசிட்டிவான சக்ஸஸ் கொடுக்குது அப்படின்றத ஒரு எடுத்துக்காட்டு மூலமாக பார்க்கலாம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர், அதாவது ஆண் ஜாதகம், 18ஆம் தேதி அக்டோபர் மாதம் 1987 பிறந்திருக்கார். அவர் பிறந்த நேரம் காலை 10:46 சென்னையில் பிறந்திருக்கார். உங்ககிட்ட சிஸ்டம் இருந்தால் நோட் பண்ணுங்கள், உங்களுக்கும் ஜாதகம் வந்து வரும். இப்போ நாங்கள் பிளானட்ஸ் இருக்க விதத்தை சொல்கிறோம். லக்னம் பார்த்தீங்கன்னா தனுசு. லக்னம் அதிபதி தனுசுக்கு வந்து குரு உங்களுக்கு தெரியும். அவர் வந்து மேசத்தில் 5வது வீட்டிலேருந்து லக்னத்தை பார்த்துக்கிட்டு இருக்கார். இது சிறப்பான ஜாதகம், இதுலேயே உங்களுக்கு தெரியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து 4வது வீட்டில் மீனத்தில் இருக்கார். ராகு 4ல் மீனத்தில் இருந்தால் கேது வந்து 10வது வீடு கன்னியில் இருப்பார். அப்படி தான் இருக்குது இங்கே. அந்த கேது கூட 5 டிகிரி கேப்பில், அதாவது கேது 7 டிகிரிலையும் செவ்வாய் 12 டிகிரிலையும் சேர்ந்துருக்கு. அதை பற்றிய பதிவு தான் இன்றைக்கி. மற்ற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா சந்திரன் சிம்ம ராசியில் சிம்மத்தில் இருக்கிறார். சந்திரன் இருக்கிற நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரம் மகம் நட்சத்திரம். அது தவிர சூரியன் வந்து 11ல் நீச்சமாக இருந்தாலும் அந்த வீட்டோட அதிபதி சுக்கிரனோட சேர்ந்து இருக்கிறதுனால அவர் நீச்ச பங்கம். அவர் கூடயே புதனும் இருக்கிறார். புதன் வக்ரமாக இருக்கிறது. மீதி இருக்கிற சனி வந்து 12ல் விருச்சிக ராசியில் இருக்குது. சரிங்களா? இவர் பிறக்கும் போதே மகம் நட்சத்திரத்தில் பிறந்ததுனால கேது தசை முடிஞ்சிடுச்சு. அதுக்கு அடுத்தது வர்றது வந்து சுக்கிர தசை. சுக்கிர தசை வந்து அதுக்கு அடுத்தது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா இவருக்கு சுக்கிர தசையும் முடிஞ்சு சூரிய தசையும் முடிஞ்சு சந்திர தசை வந்து 2026 அடுத்த வருஷம் முடிய போகுது. இதுக்கப்புறமா தான் செவ்வாய் தசை அடுத்த வருஷம் வருது.
இவருக்கு செவ்வாய் எப்படி இருக்கும்? 10ல் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க 10ல் இருக்கும், தொழிலுக்கு இருக்கும், கேது கூட இருக்கும்போது நல்லா இருந்துட்டு இருப்பார்ப்பா, சந்திர தசையில் 9ல் இருக்கிறத விட்டு நிறைய பாக்கியம் கிடைச்சிருக்கும், தந்தை மூலமாக சொத்துக்கள் கிடைச்சிருக்கும், தந்தைகிட்டேருந்து நிறைய பெனிஃபிட் கிடைச்சிருக்கும். அவர் வந்து தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் அவர் தந்தை மூலமாக லாபம் பெற்றிருப்பார். ஏன்னா குருவோட பார்வையில் சந்திரன் இருக்குது, அதெல்லாம் நடந்தது. இப்போ செவ்வாய் தசையில் பிரச்சனை வரும் அப்படின்னு பொதுவான பலன்களை சொல்லுவாங்க. 10ல் திக்பலமாக இருக்கிற செவ்வாயாக இருந்தாலும் இப்படி தான் பொது பலன்கள் சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஜாதகருக்கு எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயும் கேதுவும் கன்னி ராசியில் இருக்கும் பொழுது அந்த வீடு கொடுத்தவங்க புதனையும் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? செவ்வாய் தசையாக இருந்தாலும் அந்த புதன் வந்து 11ல் இருக்குது. அந்த புதன் 11ல் மட்டும் இல்லைங்க, அந்த புதனை வந்து குரு பார்க்குறாரு. குரு மட்டும் பார்க்கல, சுக்கிரனும் சேர்ந்துருக்கிறாரு. இவ்வளோ நல்ல ஜாதகம். 9வது அதிபதியும் அங்கே சூரியனும் சேர்ந்திருக்கிறார். இப்போது செவ்வாய் தசை வந்து எப்படி இருக்கும்னா, 5வது வீட்டில் குரு இருக்கிறார் இல்லைங்களா? செவ்வாயோட வீட்டில் 10ல் செவ்வாய் துர்பலமாக இருக்குது. தொழிலில் வந்து ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும். ரியல் எஸ்டேட் அந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் இவங்க பண்ணணும்னா ஒரு பிளான் பண்ணுவாங்க, அதில் இறங்கிடுவாங்க. அதன் மூலமாக செவ்வாய் தொடர்பான தொழிலில் வந்து பெரிய அளவில் முன்னேற்றம் வரும். செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்கும் பொழுது படிக்கிற வயசாக இருந்தால் டாக்டர் ஆகும் யோகம் இருக்கும். இவங்களுக்கு இப்போ இருக்கிற வயசு பார்த்திங்கன்னா 37 வயசுக்கிட்ட ஆகுது, சரிங்களா? ஏன்னா வந்து 1988னா 2025, சரிங்களா? 37 வயசு இப்போ ஆகுது இந்த ஜாதகருக்கு. 37 வயசு இருக்கிற ஜாதகர் வந்து இப்போது தொழில் தொடங்குறதுக்காக முடிவு எடுப்பாங்க, தொழில் தொடங்குவாங்க. செவ்வாய் தொடர்பான தொழிலில் பெரிய அளவில் முன்னேற்றம் அடைவாங்க. ஏன்னா செவ்வாய் இருக்கிறது புதனோட வீட்டில், செவ்வாய் 10ல் திக்பலமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் லக்னத்துக்கு ஃப்ரெண்ட்லி கிரகம். லக்னம்னா தனுசு லக்னத்துக்கு 5வது அதிபதி, 12வது அதிபதி. அதனால் அவர் செவ்வாய் எனிமி சைனில் இருந்தாலும் வீடு கொடுத்தவன் வந்து 11ல் இருக்கிறத இவர் வந்து தொழிலில் பெரிய லாபத்தை அடைஞ்சு பெரிய விதமாக முன்னேற்றம் அடைவார். இந்த ஜாதகருக்கு அடுத்த வருஷம் தான் வருது. இதற்கு முன்னாடி நாம் சொன்ன பலன்கள்லாம் அவருக்கு நடந்திருக்கு, சந்திர தசையில் நடந்திருக்கு. அதனால தான் இந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு செவ்வாய் தசை எப்படி இருக்கும்னு நம்ம சொல்கிறோம். செவ்வாய்க்கு அது மட்டும் இல்லை, செவ்வாய்க்கு வந்து 10ல் இருந்தாவே ஒரு பவர் இருக்கும். அதனால் செவ்வாய் தொடர்பு தொழில் பெரிய அளவில் வரும். கேது வந்து 5 டிகிரியில் சேர்ந்திருந்தாலும் கேதுனால செவ்வாய்க்கு பிரச்சனை வராது. ஏன்னா வந்து கேதுவும் செவ்வாயும் ஒரே மாதிரி கேரக்டர் இருக்க ஒரே தன்மை உள்ள கிரகம். அதனால் செவ்வாய் தசையும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா கேது தசையில் பிறந்தார் இவர். இப்போ செவ்வாய் தசை வரும். செவ்வாய் தசையிலும் இவர் வந்து பெரிய அளவில் தொழில் செஞ்சு முன்னேறுவார். இது ஒன்று. இவர் ஒருவேளை சின்ன வயசாக இருந்தால் என்ன நடக்கும்ன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். ஒருவேளை 16 வயசாக இருக்காருன்னு வச்சுக்கோங்க ஒரு கற்பனைக்கு. ஆனால் இது உண்மையான ஜாதகம். 1987ஆம் வருஷம் பிறந்த ஜாதகம். இப்போதைக்கு வந்து இவருக்கு 38 வயசு ஆகுது. 39 வயசில் செவ்வாய் தசை வரும்போது தொழில் தொடங்குவார். இது வந்து உண்மையிலேயே அவருக்கு நடக்க போகிறது. ஒருவேளை அவர் ஒரு 18 வயசில் இருந்தாரா இதே பலன் வரும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது தப்பாகும். ஏன்னா 16 வயசில் ஒருத்தவங்க தொழில் செய்ய முடியுமா? கண்டிப்பாக தொழில் செய்ய முடியும். 16 வயசில் படிப்பாங்க.
படிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்போது செவ்வாய் தொடர்பான படிப்பை படிப்பாங்க. ஏன் செவ்வாய் தொடர்பான படிப்பை படிக்கிறாங்க? 10லேருந்து செவ்வாய் 4வது வீட்டை பேசிக் எஜுகேஷனை பார்க்குறத விட்டு செவ்வாய் தொடர்புள்ள படிப்பை படித்து அதற்குரிய ஆணிவேர் செவ்வாய் சம்பந்தமான தொழிலில் இறங்குறதுக்கு செவ்வாய் தொடர்பு படிப்பை படிப்பாங்க. அதற்கான படிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து டாக்டருக்கு படிக்கிறது, அடுத்தது வந்து IAS IPS examination எழுதுவாங்க. இதை மாதிரி ஒரு விஷயங்களை அவங்களுக்கு செவ்வாய் கொடுக்கும். ஒருவேளை இவங்க 15 வயசில் இருந்தாங்கன்னா, இப்போ இருக்கிறது உண்மையான ஜாதகம் 38 வயசுன்றனால இந்த பலன்கள் கிடைக்குது. ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரே பலன்கள் வந்து எல்லாருக்கும் வராது. இது வந்து லக்னம், லக்னாதிபதி ஏற்கனவே சொன்னது தான். தசா, தசா புத்தி, தசையோட ஓனர் எங்கே இருக்கிறாரு, அந்த தசா பிளானட்டு வீடு கொடுத்தவங்க எங்கே இருக்காரு, இதை வச்சு தான் பலன்கள் வரும். அதனால தான் நம்ம செவ்வாய் இருக்கிற வீட்டு ஓனர் புதன் 11ல் இருக்கிறத விட்டு லாபம் வரும், தொழிலில் வரும். செவ்வாய் 10ல் இருக்கிறத விட்டு தொழில் லாபம் வரும், இதெல்லாம் சொல்கிறோம். 15 வயசுன்னும் போது செவ்வாய் 4வது வீட்டை பார்க்கறதுனால பேசிக் எஜுகேஷன் ஸ்ட்ராங் ஆகி இவங்க மெடிசின் அதெல்லாம் படிப்பாங்க. செவ்வாய் போன்ற தொழில்கள் செய்கிறதுக்காக அந்த படிப்பு உதவும். செவ்வாய் புதனோட வீட்டில் இருக்கிறதுனால ஒருவேளை இன்ஜினியரிங் படிப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அது இருக்காது. ஏன்னா வந்து 15 வயசில் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் தசை வரும்போது செவ்வாய் வந்து கேது கூட இருக்கிறதுனால 2 செவ்வாய் சேர்ந்துருக்கிற பலன்கள் வந்து அவங்களுக்கு கிடைக்கும். இந்த 2 செவ்வாய் சேர்ந்துருக்கிற பலன்கள் ஏன் சொல்கிறேன்னா, செவ்வாய் கேதுவும் ஒரே தன்மை உள்ள கிரகம், மெடிசினல் பிளானட். இவங்க நட்சத்திரமும் பார்த்தீங்கன்னா கேதுவோட நட்சத்திரத்தில் சந்திரன் இருக்கிறதுனால இவங்க ஒருவேளை 15 16 வயசில் இருந்தாங்கன்னா டாக்டருக்கு படிக்கிறதுக்கு 99.9% வாய்ப்பு இருக்குது. இது உண்மையான ஜாதகத்தில் இருக்கிறவங்களோட பலன் வந்து 38 வயசுன்றதுனால இவங்க வந்து தொழில் செஞ்சு செவ்வாய் மூலமான தொழில் செஞ்சு பெரிய அளவில் முன்னேற்றம் பெற்று பெரிய அளவில் வாழ்க்கையில் வெற்றி பெறுவாங்க அப்படின்றதுக்கு தான் இந்த ஜாதகத்தை எடுத்துக்கணும். இந்த ஜாதகத்தை பற்றியோ இல்லை இந்த பதிவை பற்றியோ உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, உங்களோட கேள்வியை போடுங்க. ஒருவேளை உங்கள் சொந்த ஜாதகத்தில் பிரச்சனைகளும் இல்லை நல்லா இருந்ததுன்னா கூட உங்களுக்கு தெரிஞ்சிக்க விரும்புனீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் முழுமையான தகவலோட போட்டிங்கன்னா 24 மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கான பதில் வந்து உங்களுக்கு வந்து சேரும். அனைத்து ராசியினரும் சிறப்பாக வாழ AMARNAATH ASTRO channel வாழ்க வளமுடன் என்று சொல்லி இந்த பதிவினை நிறைவு செய்கிறது. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.